ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் assalamualikum. இன்றைக்கி வந்து ரம்ஜான் முதல் நோன்பு ஆரம்பிக்கிறதுனால நம்ம இந்த வருடத்தின் முதல் நோன்பை வைக்கிறதுக்கு அல்லாவுக்கும் நம்ம ரொம்பவுமே நன்றி தெரிவிக்கணும். இன்றைக்கி கேட்குற எல்லா துவாவுமே வந்து கபூல் ஆகணும். நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நோன்பு ஆரம்பிக்கிறதுனால இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு டூ தேர்ட்டிக்கு எழுந்திச்சிட்டேன் சமைக்கலான்ட்டு. ஏன்னா நைட்டு சமைக்கலை, இப்போ காலையில் சமைச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து குஷ்காவும் வந்து மட்டன் போட்டு குருமாவும் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நான் பூண்டு இஞ்சியெல்லாம் நேற்று நைட்டே ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து குருமாக்கும் சாப்பாடு செய்கிறதுக்காக வந்து இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குஷ்கா செய்கிறதுக்கு வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் என் பசங்களுக்கு. குஷ்கா செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு பிரிஞ்சி எல்லாம் லவங்கம் பட்டை ஏலக்காயெல்லாம் போட்டு தாளித்து விட்டுடலாங்க. கூடவே பச்சை மிளகா காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதையும் போட்டு தாளித்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து தக்காளி எல்லாமே போட்டு நல்லா நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் அதில் ஆட் பண்ணி நல்லா கலருக்காக கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள்லாம் போடுறது இல்லையா, அதனால் வந்து மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும் அந்த குஷ்கா. அதனால் வந்து இப்போ வந்து நான் முக்கால் கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற தண்ணியும் போட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம புதினாவை சேர்த்து நல்லா தம் கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், அதோட குஷ்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த சாதத்துக்கு வந்து மட்டன் குழம்பு, அப்புறம் கிரேவி, அப்புறம் தால்ச்சா எல்லாமே சூப்பராகவே இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் மட்டன் குழம்பே செஞ்சிட்டேன். இப்போ வந்து நேற்று வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரூட்ஸ், அது எதுவுமே எடுத்து வைக்கலைன்னா அதனால் இப்போ எடுத்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். மட்டன் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பசங்களை எழுப்பி விட்டேன், குளிச்சுட்டு வந்துடுங்கன்ட்டு. ஆனால் பரவாயில்லைங்க, பசங்க ஒரு வார்த்தை கூப்பிட்டவுடனே வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் டைமில் கூட அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சஹார் பண்ணணும் எழுந்துருங்கன்னு சொன்னோடனே எழுந்திரிச்சிட்டாங்க. நேற்று நைட்டு அஜ்மல் சொல்லி வச்சுட்டான் என்கிட்ட, எனக்கு எழுப்பாமல் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு எழுப்புங்க, நான் நான் முப்பது நோம்பு வச்சே தீருவேன்ட்டு. சரி ஓகே, மாஷால்லா, நம்மளுக்கு வந்து அல்லாஹத்தாலா பசங்க வந்து இந்த மாதிரி சொல்லும் போது ரொம்பவுமே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சஹாருக்கு ரெடி பண்ணிட்டோம். அஜ்மல் வந்து எனக்கு தோசை வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். சரி, எப்போவுமே அவன் கொஞ்சம் தோசைனா விரும்பி சாப்பிடுவான், அதனால அவனுக்கு ஒரு ரெண்டு தோசையும் சாப்பாடும் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேங்க. பசங்க சாப்பிடும் போதே என்ன பண்ணுவேன், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுடுவேன். இன்றைக்கி ஆப்பிளும் கிரேப்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஸ்வீட் எதுவும் செய்யலை, இருந்தாலுமே ஈவினிங் நோன்பு திறந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலான்ட்டு அதனால விட்டுட்டேன். இப்போ வந்து பசங்க சாப்பிட்டு முடித்த உடனே வந்து ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டு அவங்களுக்கு அதுவே போதுன்ட்டாங்க. பால் வேணுமானா வேணாம், சாப்பிட மாட்டாங்க பால். ஏன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு பால் சாப்பிட்டா செட் ஆகுதுன்றதுனால ஃப்ரூட்ஸ் மட்டுமே கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.